பவானி அருகே வேலைக்கு வந்த 17 வயது சிறுமியை 5 மாத கர்ப்பிணியாக்கிய 53 வயது பட்டறை உரிமையாளரை போக்சோவில் போலீசார் கைது செய்தனர். ஈரோடு மாவட்டம் பவானி அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்த பழனிவேல் என்பவர் குச்சிப்பை பிரிண்டிங் செய்யும் நிறுவனம் வைத்து தொழில் செய்து வருகிறார். இங்கு அப்பகுதியைச் சேர்ந்த 17 வயது சிறுமி ஒருவர் கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக பணிபுரியும் நிலையில் அந்த சிறுமியிடம் பழனிவேல் அத்துமீறியதில் சிறுமி 5 மாத கர்ப்பிணியானார். இதுகுறித்து சிறுமியின் பெற்றோர் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் பழனிவேலை போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
கர்நாடகாவில் பிளாஸ்டிக் கப் மூலம் இட்லி தயாரிக்கப்பட்டதன் எதிரொலியாக ஈரோட்டில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் உணவகங்களில் ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வின் முடிவில் இட்லி தயாரிப்பில் பிளாஸ்டிக் பயன்பாடு எதுவும் கண்டறியப்படவில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் அரசால் தடை செய்யப்பட்ட கேரி பேக்குகள் பறிமுதல் செய்யப்பட்டு 6000 ரூபாய் அபராதம் விதித்து நோட்டீஸ் வழங்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.